வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது சனி பெயர்ச்சி பலன்கள். சனி வந்து பெயர்ச்சியாகக்கூடியது யார் யாருக்கு பலன்களை கொடுக்கும்? பனிரெண்டு இடங்களில் செல்லும்போது பனிரெண்டு விதமான பலன்களை சனி கொடுப்பார். அப்போ யார் யாருக்கெல்லாம் பலனை தரும், யார் யாருக்கெல்லாம் பலனை தராது, இதை யாரெல்லாம் பார்க்கணும், யார் பார்க்கக்கூடாது இந்த பயிற்சியை அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் பார்க்கலாம். இப்போது சனி பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதில் ரொம்ப முக்கியத்துவமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனி அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய பயம் இருக்குது. அந்த ஏழரை சனி வந்து நமக்கு இருக்கா, ஜென்ம சனி இருக்கா, பாத சனி இருக்குதா, விரய சனி இருக்குதா அப்படின்னு சொல்லி அவர்களுடைய சனிகளை இப்போது மீனம் வீட்டில் வந்து சனி பெயர்ச்சி ஆகிறதுனால சிம்மத்துக்கு அஷ்டம சனி வருது. அதே மாதிரி தனுசுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்த்தாஷ்டம சனி வருது, மேசத்துக்கு விரய சனியாக வருது. இப்படி ஒவ்வொரு இடங்களில் பன்னிரெண்டு இடங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். சரி, இதில் நிறையா பேர்த்துக்கு வந்து ராசிக்கு பலன் தருமா, லக்னத்துக்கு பலன் தருமா அப்படிங்கிற மாதிரி குழப்பங்கள் இருக்குது. இந்த பெயர்ச்சிகளில் வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு மிகப்பெரிய குழப்பம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் ராசிக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து நிறையா பேர், ஏன்னா இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் விருப்பம் உள்ளவர்கள் வந்து ராசி அப்படின்னா சில பேர்த்துக்கு தெரியும். ஏன்னா வாழ்க்கையில் தான் மாறுதல்கள் வராதா அப்படிங்கிறதுக்காக சில பேர் ராசி பலன்களை பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்தந்த ராசிகளுக்கு மட்டும்தான் தெரியும், அதுக்கு மேலே அவங்களுக்கு மூவாக தெரியாது. இதற்கடுத்து சில பேர்த்துக்கு ராசியை தாண்டி நட்சத்திரங்களுக்குள்ளே சில பேர் போவாங்க. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மட்டுமே ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் லக்னம் அப்படின்னா என்ன, லக்னத்தை பற்றி லக்னத்திலிருந்து தான் பலன்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு மட்டுமே தெரியும். அப்போது லக்னத்திலிருந்து மட்டுமே பலன்களை எடுக்கணும், ராசியிலிருந்து எடுக்கக்கூடாது. இதை பற்றி கூடுதல் விளக்கங்களை நம்மளுடைய பதிவு நிறையா கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து உங்களுக்கு பலன் தருமா தராதா அப்படின்னா ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இப்போ பொதுவாக எடுத்தோடனே பாவ பகுப்பு முறைகள்ங்கிறது இருக்குது. ஒவ்வொரு வீடு வந்து பார்த்திங்கன்னா முப்பது முப்பது டிகிரி அளவு சம அளவாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த பயிற்சி அடைஞ்சிருச்சா, உங்களுக்கு பாவக மாற்றம் உங்களுக்கு ஆயிருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ பொதுவாக முந்நூற்றி முப்பது டிகிரிலேருந்து முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள் சனி செல்லும்போது முந்நூற்றி முப்பது டிகிரி தொட்டதுலேருந்தே சனி வந்து மீனம் வீட்டின் குருவின் வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. அப்போ இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போன உடனேயே ஒவ்வொரு இடங்களில் இருக்கக்கூடிய ஸ்தானங்கள் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படிலாம் வேலை செய்யாது.
ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது டிகிரியை எக்ஸாக்டாக ஒரு ரிஷப லக்கணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து லாப சனியாக வந்துடும். முந்நூற்றி முப்பது டிகிரி கரெக்டாக சில பேருக்கு எல்லாத்துக்கும் விழுகுன்னு சொல்ல முடியாது. இன்னும் சில பேர்த்துக்கு முந்நூற்றி நாற்பது டிகிரிலையும் கூட பதினோராம் பாவம் வரலாம். ஏன் சில பேர்த்துக்கு முந்நூற்றி அறுபது டிகிரியும் கூட பதினோராம் பாவம் வரலாம். அப்போ எடுத்த உடனே பொதுவாக பார்த்துட்டு முந்நூற்றி இந்த இடத்துல சனி பெயர்ச்சி வீட்டு விட்டு இந்த வீடு சனியின் வீட்டிலிருந்து குருவின் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைந்த உடனேயே வந்து லாபஸ்தானத்துக்கு உண்டான வேலையை சனி ரிஷபத்துக்கு செய்வார் அப்படின்னு பொதுவாக நம்ம நினைக்கக்கூடாது. அதே மாதிரி அதை செய்யணுன்னாலுமே சில விதிகள் விதி விலக்குகள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு சனியின் திசைகளோ புத்திகளோ அந்தரமோ இதை சார்ந்து ஏதாவது நடக்கணும். சனியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல இடத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த லக்னத்துக்கு பதினோராம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக செய்யும். இதில் இன்றைக்கி சோசியல் மீடியா மற்ற சமூக வலைத்தளங்களில் எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்க போகிறப்ப எல்லா பலன்களையுமே எடுத்து கொட்டிடுவாங்க. பன்னிரெண்டு ராசிக்கும் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ராசியாக லக்கணமானு இல்லாமல் நல்லது கெட்டது, திருமணம் நடந்துரு, குழந்தை பிறந்துரு, தொழில் அமைஞ்சிரு, வெளிநாடு போயிடுவீங்க, பொருளாதார உயர்வாயிரு, அரசியலை ஜெயிச்சிருவீங்க, இருக்கக்கூடிய அனைத்து பலன்களையும் அப்படியே எடுத்து கொட்டுவாங்க. மொதல் உங்களுடைய தேவைகள் என்ன, நீங்கள் எதில் ஈடுபடுறீங்க, அதை பொறுத்து தான் வேலை செய்யும். என்றைக்குமே நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவமானது. ஒரே ஜாதகங்களைப் போல் எல்லா ஜாதகமும் அமைஞ்சிடாது. சிம்மராசினா சிம்மராசியில் இருக்கவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரம் இருக்கிறவங்க ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சிம்ம லக்னமும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஜாதகமுமே ஒன்றை நிமிட இடைவெளியில் பிறக்கக்கூடியது எல்லாமே தனித்துவமான பலன்களையே வச்சிருக்கும். இப்படி பொதுவான பலன்களை வச்சிருக்காது. அப்போ இந்த இடத்துல வந்து அஷ்டம சனி வேலை செய்யுதுன்னா அஷ்டம சனி சில பேருக்கு முந்நூற்றி அறுபது டிகிரியில் எட்டாவது வீடு விழுது. வந்ததுலேருந்தே இவங்க ஐயோ அஷ்டம சனி வந்துருச்சே நம்மளுக்கு பாதிப்பை கொடுக்குமே, அங்கே பார்த்தா குருதசை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லி நல்லா போய்கிட்டு இருக்கிற பிஸ்னஸ்லேயும் கூட சில பயங்களை உண்டு பண்ணிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்க வீடியோஸ்லேயே நிறையா பார்த்துட்டு பொதுவாயும் நமக்கு இந்த பலன்கள் கெடு பலன்களை கொடுத்துருமே, அஷ்டம சனி வந்துடுச்சு, தொழிலில் முடக்கிரு, நம்மளை கஷ்டத்தை கொடுத்துரு, உடல் ரீதியாக நல்லா இருக்கும் கூட பயந்துக்குவாங்க, ஐயோ நமக்கு ஹெல்த் இஷ்யூ வந்துரு அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் பொதுவாக பார்க்கக்கூடாது. இந்த இடத்துலேருந்து அந்த இலக்கு எட்டாவது வீடு எங்கே விழுகுதுன்னு பார்க்கணும். அதுதான் ரொம்ப துல்லியமானது. எல்லாத்துக்குமே முந்நூற்றி முப்பது டிகிரிங்கிறது சிம்மத்துக்கு எட்டாவது வீடாக வந்துடாது. முந்நூற்றி அறுபது டிகிரியும் கூட சில பேருக்கு எட்டாவது வீடாக வரும். அப்போ பொதுவாக எடுத்த உடனே இந்த வீட்டுக்குள்ளே வந்துருச்சு இந்த பலனை செஞ்சுன்னு சொல்லக்கூடாது. இதில் ப்ளஸ் சீரியஸ் பாவ பகுப்பை பொறுத்து சில பாவங்கள் பெரியதாகவும் சில பாவங்கள் சின்னதாக ஒரு ஆறு நீண்ட ராசி ஆறு குறுகிய ராசி அடிப்படையில் வந்து இந்த இடத்துல மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஒரே அளவாக ஈக்குவலாக இந்த வீடு அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்தை வந்து நம்ம எடுத்து பார்க்கக்கூடாது. சரி, இப்போ சனி வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. வீடு வந்து பார்த்திங்கன்னா இது குருவின் வீடு, இது வந்து குருவோட வீடு. இந்த இடத்துல புரட்டாதி இருக்குது, உத்திரட்டாதி இருக்குது, ரேவதி இருக்குது. இந்த மூணு ரெண்டே கால் நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரங்கள் சனி சஞ்சரிக்கும் போது இந்த நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி போகிறப்ப ஏற்கனவே இந்த இடத்துல நட்சத்திர மாற்றங்களே எதுவுமே இல்லை. இந்த இடத்துல ஏற்கனவே குரு புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போயிட்டு இருந்தார். இப்போ நாலாம் பாதத்தில் போக போகிறார், அவ்வளவுதான். இந்த இடத்துல ராசி மாற்றங்கள் மட்டுமே இருக்குது, பாவக மாற்றங்களும் கூட நமக்கு கிடையாது. ஒரு பனிரெண்டு புள்ளி அடிப்படையில் ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு நம்ம பெயர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து சிம்மத்துக்கு எட்டாம் இடத்தில் சனி செல்றாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு சனி திசை நடக்குது. அப்போ அவருக்கு பாவ முனை தொடர்புகளில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பாவமுனை தொடர்புகளில் உபநட்சத்திரங்களை வச்சு தான் நம்ம பலன் எடுக்கிறோம்னு சொல்லி. அப்போ பாவமுனை தொடர்புகள் வந்து குரு வந்து எட்டாம் பாவ புத்திநாதனாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து விட்டார். இந்த இடத்துல இங்கே மாறவே வேண்டியதில்லை, சனி எட்டாம் இடத்துக்கு போகவே வேண்டியதில்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து சனி புரட்டாதி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. குரு வந்து அவர்களுக்கு பாவமுனை தொடர்புகள் வந்து எட்டாம் பாவ புத்திநாதனாக குரு வந்துட்டா, குருங்கிற ஒரு எட்டாம் பாவ புத்திநாதனாக வந்துட்டார் அப்படின்னா இவருக்கு இந்த இடத்துக்கு எட்டுக்குள்ளே போகவே வேண்டியதில்லை. இதுக்கு முன்னாடி சனி எப்போ குரு நட்சத்திரத்தில் வந்தாரோ அப்பிருந்தே அஷ்டம சனியோட வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருப்பார். இப்போ இந்த இடத்துல மாறணுங்கிறதே கிடையாது. அப்போ அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெடுபலன்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏற்கனவே குருவின் நட்சத்திரங்களுக்குள்ளே வந்த காலகட்டத்திலிருந்தே அவர்களுக்கு கெடுபலன்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இது பாவ தொடர்புகள் அடிப்படையிலையும் கண்டிப்பாக வரும். பாவ தொடர்புகள் அடிப்படையிலையும் அந்த நட்சத்திர பாத அடிப்படையிலையும் அந்த புள்ளி எப்போ வந்து விழுகுதோ அந்த வீட்டுக்குள்ளே எட்டாம் வீட்டோட வேலையை எப்போ செய்யுதோ. இதே சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியின் நட்சத்திரமே வரலாம். சனியோட நட்சத்திரம் இங்கே வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரமே வந்து எட்டாம் பாவத்துக்குள்ளே விழுந்திருக்கலாம், இல்லை எட்டாம் பாவ புத்தினான சனியே வந்திருக்கலாம், இல்லை சாரத்துலேயாவது அந்த தொடர்பு இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப இங்கே வந்து சனியின் நட்சத்திரங்களை தொடணும். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் ஒன்றாம் பாவத்துலேயோ ரெண்டாம் பாவத்துலேயோ அந்த எட்டாம் பாவம் அமைஞ்சிருக்கும் போது அந்த புள்ளியை வந்து தொடர்றப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எட்டாம் பாவம் வேலை செய்யும். இவங்க உடனே அவங்களுக்கு வந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாவத்துக்குள்ளே வந்தோடனே அந்த கெடுபலன் நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ சனியின் நட்சத்திரம் ஒன்றாம் பாவத்துக்குள்ளே வர்றப்ப தான் அந்த பலன்கள் அவங்களுக்கு நடக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு ரேவதி நட்சத்திரம் புதனின் நட்சத்திரத்துக்குள்ளே வர்றப்ப தான் அவங்களுக்கு எட்டாம் பாவம் விழுகு. அப்போ சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துக்குள்ளே வர்றப்ப ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதம் மூணு நான்கு பாதங்கள் இருக்கா, அந்த நாலு பாதத்தில் எந்த பாதத்துக்குள்ளே வரும்போது சனி வந்து அந்த எட்டாம் பாவத்தின் வேலையை செய்கிறாரோ, பாவ பகுப்பு முறையில் எட்டாம் பாவங்கிறது இவங்களுக்கு இந்த இடத்துல புதனோட நட்சத்திரத்தில் இருந்திருக்கலாம். ரேவதி நட்சத்திரம் புதனோட நட்சத்திரத்தில் ஒரு ஒன்றாம் பாதத்துலேயோ இல்லை ரெண்டாம் பாதத்துலேயோ மூணாம் பாதத்துலையோ நாலாம் பாதத்துலையோ அவங்களுக்கு எட்டாம் பாவம் அமைஞ்சிருக்கலாம். அப்போ அவங்களுக்கு அந்த பாதத்தை தொடும்போது தான் கெடுபலன்கள் நடக்கும்.
இதே வந்து இந்த இடத்துல வந்து சனி மட்டுமே கெடுபலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. எந்த கிரகங்கள் வந்து எட்டாம் பாவ சாரத்திலிருந்து புத்திநாதனாக வந்திருக்குதோ அந்த கிரகங்கள் அனைத்துமே பலனை கொடுக்கும். ஏன் நம்ம இந்த இடத்துல சனியை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சனி கொஞ்சம் மெதுவாக போவார். சனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை வருடங்களில் ஒரு ராசியை கடக்கிறதுனால சனி ஒரு நட்சத்திரத்தில் போகும்போது குருவின் நட்சத்திரமாக இருக்குது, சனியின் நட்சத்திரமாக இருக்குது, புதனின் நட்சத்திரமாக இருக்குது, இந்த நட்சத்திரங்களில் போகும்போது கால அவகாசம் அதிகமாக எடுத்துக்குவார். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து தீய பலன்களை கொடுக்குங்கிறப்ப ஒரு விரைவாக செல்லும் கிரகம் வந்துன்னா கொஞ்சம் சீக்கிரம் மூவிங் ஆயிரும். இந்த இடத்துல சனி வந்து மெதுவாக போகிறனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய பலன்களை வந்து பொறுமையாக நிதானமாக செஞ்சு அந்த நல்லது கெட்டது அப்படிங்கிற பலன்களை கொடுத்துட்டு போவார். இந்த இடத்துல கெட்டதை மட்டுமே செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொதுவாக எடுத்துக்கூடாது. நம்மளுடைய பாவ தொடர்புகளையும் பாவ சார தொடர்புகளையும் பாவ புத்திநாதர்களையும் பொறுத்தும் அந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களை பொறுத்தும் இதுக்கு நிறையா விதி விதி விலக்கு இருக்குது. இப்படி போன உடனே கெடுபலன்களை சொல்லிடுவார், எல்லாத்துக்குமே செஞ்சிருவார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கூடாது. அது அந்த ஜாதகம் சுய ஜாதகத்தின் அடிப்படையை பொறுத்து இந்த மாதிரி புள்ளிகள் மாறுபடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் எடுத்த உடனே எல்லாத்துக்குமே நல்லது கெட்டது அப்படிங்கிறது பொதுவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்து பாத்திரக்கூடாது. அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி சரியான அமைப்பை வைத்துத்தான் இந்த இடத்தில் அஷ்டமத்தோட பலனையோ, இந்த இடத்துல விரயத்தின் பலனையோ, இந்த இடத்துல அர்த்தாஷ்டம சனியின் பலன்களையோ செய்யும். இது சும்மா செய்யாது. இந்த இடத்துல அதுக்கு தொடர்பு வேணும். திசைகளின் தொடர்போ, புத்திகளின் தொடர்போ, அந்தரத்தின் தொடர்போ, இந்த மாதிரியான தொடர்புகள் வேண்டும். கோச்சாரத்தில் இந்த மாதிரி போகிறப்ப அந்த தொடர்புகள் இருந்தால் மட்டுமே அந்த பலன்களை கொடுக்கும். இந்த இடத்துல இந்த குரு பார்க்குறாரு, மற்ற கிரகம் பார்க்குதுன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாத பலன்களையெல்லாம் நம்ம ஏற்றுக்கக்கூடாது. அதேமாரி சம்மந்தம் இல்லாமல் மற்ற கிரகங்கள் பார்ப்பதனால திசையின் தொடர்புகள் இல்லாத பலன்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.